hemoglobin நம் உடலில் ஆக்சிஜனை நுரையீரலில் இருந்து மற்ற உறுப்புகளுக்கு கொண்டு செல்லும் ஒரு முக்கியமான புரதமாகும். hemoglobin அளவு குறைவாக இருந்தால் அது இரத்த சோகைக்கு வழிவகுக்கும். இதனால் சோர்வு, பலவீனம் மற்றும் மூச்சு திணறல் போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். ஆரோக்கியமான hemoglobin அளவை பராமரிக்க சரியான உணவுகளை உட்கொள்வது அவசியம். நீங்களும் இந்த பிரச்சனையால் அவதிப்படுகிறீர்களா? இப்போது இந்த வீடியோவில் நாம் hemoglobin அளவை அதிகரிக்க உதவும் பத்து முக்கிய உணவுகளை பற்றி விரிவாக பார்ப்போம். முதலில் hemoglobin குறைபாடு ஏன் ஏற்படுகிறது என்று பார்ப்போம். hemoglobin குறைபாடு ஏற்பட பல காரணங்கள் உள்ளன. அவற்றுள் சில முக்கிய காரணங்கள்: இரும்புச்சத்து குறைபாடு. இது hemoglobin குறைபாட்டிற்கான பொதுவான காரணம். hemoglobin உருவாக்கத்திற்கு இரும்புச்சத்து மிகவும் முக்கியம். வைட்டமின் குறைபாடு. வைட்டமின் பி பன்னிரண்டு மற்றும் ஃபோலிக் அமிலம் போன்ற வைட்டமின்கள் இரத்த சிவப்பணுக்கள் உருவாகுவதற்கு அவசியம். அவற்றின் குறைபாடு இரத்த சோகைக்கு வழிவகுக்கும். மரபணு காரணி. சில மரபணு கோளாறுகள் இரத்த சிவப்பணுக்களின் உற்பத்தியை பாதித்து hemoglobin குறைபாட்டிற்கு வழிவகுக்கும். அதிக இரத்தப்போக்கு. மாதவிடாய் காலத்தில் அதிக இரத்தப்போக்கு அல்லது விபத்துக்கள் காரணமாக ஏற்படும் இரத்தப்போக்கு hemoglobin அளவை குறைக்கலாம். இப்போது hemoglobin அளவை அதிகரிக்க உதவும் பத்து சிறந்த உணவுகளை பற்றி விரிவாக பார்ப்போம். ஒன்று, இறைச்சி. குறிப்பாக மாட்டு இறைச்சி மற்றும் ஆட்டு இறைச்சி இரும்புச்சத்தின் சிறந்த ஆதாரமாகும். இது ஹீம் இரும்புச்சத்தை கொண்டுள்ளது. இது தாவர அடிப்படையிலான உணவுகளில் காணப்படும் ஹீம் அல்லாத இரும்புச்சத்தை விட எளிதில் உடலில் உறிஞ்சப்படுகிறது. கறியை உணவில் சேர்த்துக் கொள்வது hemoglobin அளவை அதிகரிக்க உதவும். ஏனெனில் அது இரத்த சிவப்பணுக்களின் உற்பத்திக்கு தேவையான இரும்புச்சத்தை வழங்குகிறது. வாரத்திற்கு இரண்டு அல்லது மூன்று முறை கறியை உட்கொள்வது நல்லது. அதை வேக வைத்து, வறுத்து மற்றும் சூப் வடிவில் எடுத்துக் கொள்ளலாம். இரண்டு, கீரைகள். கீரைகள் இரும்புச்சத்து நிறைந்தவை. பசலை கீரை, வெந்தய கீரை, முருங்கை கீரை போன்றவற்றை உணவில் சேர்த்துக் கொள்வது hemoglobin அளவை அதிகரிக்க உதவும். கீரைகளில் வைட்டமின் சி உள்ளது. இது இரும்புச்சத்தை உறிஞ்ச உதவுகிறது. கீரையை சமைத்து அல்லது சாலட்களில் பச்சையாகவும் சாப்பிடலாம். கீரை சூப், கூட்டு, பொரியல் போன்றவற்றை செய்து சாப்பிடலாம். மூன்று, பழங்கள். மாதுளை, ஆப்பிள், வாழைப்பழம் மற்றும் பேரீச்சம்பழம் போன்ற பழங்கள் hemoglobin அளவை அதிகரிக்க உதவும். மாதுளையில் இரும்புச்சத்து அதிக அளவில் உள்ளது. இது இரத்த உற்பத்தியை அதிகரிக்க உதவுகிறது. ஆப்பிளில் நார்ச்சத்து மற்றும் இரும்புச்சத்து உள்ளது. தினமும் ஒரு ஆப்பிள் சாப்பிடுவது நல்லது. வாழைப்பழத்தில் பொட்டாசியம், வைட்டமின் பி ஆறு மற்றும் இரும்புச்சத்து உள்ளது. இது இரத்த சிவப்பணுக்களின் உற்பத்திக்கு உதவுகிறது. பேரீச்சம்பழத்தில் இரும்புச்சத்து மற்றும் வைட்டமின்கள் உள்ளன. தினமும் இரண்டு அல்லது மூன்று பேரீச்சம்பழம் சாப்பிடுவது நல்லது. வைட்டமின் சி நிறைந்த பழங்களான நெல்லிக்காய், ஆரஞ்சு, எலுமிச்சை போன்றவற்றை உட்கொள்வது இரும்புச்சத்தை உறிஞ்ச உதவும். நான்கு, உலர் பழங்கள். உலர் திராட்சை, பாதாம், முந்திரி, பிஸ்தா போன்ற உலர் பழங்கள் இரும்புச்சத்து நிறைந்தவை. உலர் திராட்சையில் வைட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் உள்ளது. இது இரத்த உற்பத்தியை அதிகரிக்க உதவுகிறது. தினமும் இரவில் திராட்சையை ஊற வைத்து காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட்டு வர hemoglobin அளவை அதிகரிக்க உதவும். பாதாமில் வைட்டமின் இ கால்சியம், நார்ச்சத்து மற்றும் இரும்புச்சத்து உள்ளது. இதை இரவில் ஊற வைத்தோ அல்லது நெய்யில் வறுத்தோ எடுத்துக் கொள்வதன் மூலம் hemoglobin அளவை அதிகரிக்க முடியும். முந்திரியில் இரும்புச்சத்து, துத்தநாகம் மற்றும் மெக்னீசியம் உள்ளது. முந்திரியை நீங்கள் தினமும் எடுத்துக்கொள்வது நல்லது. பிஸ்தாவில் வைட்டமின் பி சிக்ஸ், தாமிரம் மற்றும் இரும்புச்சத்து உள்ளது. தினமும் ஒரு கைப்பிடி அளவு உலர்பழங்கள் சாப்பிடுவது நல்லது. ஐந்து. தானியங்கள். ராகி, கம்பு, சோளம் போன்ற தானியங்களில் இரும்புச்சத்து அதிக அளவில் உள்ளது. ராகியில் கால்சியம், நார்ச்சத்து மற்றும் இரும்புச்சத்து உள்ளது. இது இரத்த சோகையை தடுக்க உதவுகிறது. கம்பில் இரும்புச்சத்து, புரதம் மற்றும் நார்ச்சத்து உள்ளது. சோளத்தில் இரும்புச்சத்து, மெக்னீசியம் மற்றும் பாஸ்பரஸ் உள்ளது. தானியங்களை கஞ்சி, ரொட்டி, தோசை போன்ற வடிவங்களில் உட்கொள்ளலாம். ஆறு. பருப்பு வகைகள். பருப்பு வகைகள் புரதம் மற்றும் இரும்புச்சத்தின் சிறந்த ஆதாரமாகும். துவரம் பருப்பு, உளுத்தம் பருப்பு, பாசிப்பருப்பு, கடலை பருப்பு போன்ற பருப்பு வகைகளை உணவில் சேர்த்துக் கொள்வது hemoglobin அளவை அதிகரிக்க உதவும். பருப்பு வகைகளில் நார்ச்சத்து, ஃபோலேட் மற்றும் பொட்டாசியம் உள்ளது. பருப்பு வகைகளை குழம்பு, சாம்பார், கூட்டு போன்ற வடிவங்களில் உட்கொள்ளலாம். ஏழு. கல்லீரல், லிவர். கல்லீரல் இரும்புச்சத்து, வைட்டமின் பி பன்னிரண்டு மற்றும் ஃபோலிக் அமிலத்தின் சிறந்த ஆதாரமாகும். இது hemoglobin உற்பத்தியை அதிகரிக்க உதவுகிறது. கல்லீரலை உணவில் சேர்த்துக் கொள்வது இரத்த சோகையை தடுக்க உதவுகிறது. வாரத்திற்கு ஒரு முறை கல்லீரலை சமைத்து சாப்பிடலாம். எட்டு. பீட்ரூட். பீட்ரூட்டில் இரும்புச்சத்து, ஃபோலேட் மற்றும் நார்ச்சத்து உள்ளது. இது உடலில் இரத்த சிவப்பணுக்களின் உற்பத்தியை அதிகரிக்க உதவுகிறது. பீட்ரூட் சாறு குடிப்பதால் hemoglobin அளவு அதிகரிக்கும். பீட்ரூட்டை சமைத்து அல்லது சாலட்களில் பச்சையாகவும் சாப்பிடலாம். ஒன்பது. எள்ளு. எள்ளில் இரும்புச்சத்து, கால்சியம் மற்றும் நார்ச்சத்து உள்ளது. இது இரத்த உற்பத்தியை அதிகரிக்க உதவுகிறது. எள்ளை உணவில் சேர்த்துக் கொள்வது hemoglobin அளவை அதிகரிக்க உதவும். எள்ளு மிட்டாய், எள்ளு சாதம் போன்றவற்றை செய்து சாப்பிடலாம். பத்து. முட்டை. முட்டையில் புரதம், இரும்புச்சத்து மற்றும் வைட்டமின்கள் உள்ளன. இது hemoglobin உற்பத்தியை அதிகரிக்க உதவுகிறது. தினமும் ஒரு முட்டை சாப்பிடுவது நல்லது. முட்டையை வேக வைத்து ஆம்லெட் அல்லது பொரியலாகவும் சாப்பிடலாம். இரும்புச்சத்தை உறிஞ்சும் திறனை அதிகரிக்க வைட்டமின் சி நிறைந்த உணவுகளை சேர்த்துக் கொள்ளுங்கள். சரியான உணவுடன் உடற்பயிற்சி செய்வது இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி hemoglobin அளவை அதிகரிக்க உதவும். இந்த பத்து உணவுகளையும் உங்கள் உணவில் சேர்த்துக் கொள்வதன் மூலம் உங்கள் hemoglobin அளவை அதிகரித்து ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழலாம். உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். சரியான உணவுகளை உட்கொண்டு நலமுடன் வாழ. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்து விடுங்கள். உங்கள் கருத்துக்களை கீழே பகிருங்கள். உங்களுடைய நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருக்கு இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள். இன்னும் பல பயனுள்ள ஆரோக்கிய வீடியோக்களுக்கு இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் ஆரோக்கிய பயணத்தில் நாங்கள் உங்களுடன் இருக்க விரும்புகிறோம். ஏதேனும் கேள்விகள் இருந்தால் தயங்காமல் கீழே காமெண்ட் பண்ணுங்க. உங்கள் ஒவ்வொரு கமாண்டுக்கும் நாங்கள் பதில் தருகிறோம். நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.